Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடம் விற்பனை வந்துரு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திக்கணங்கோடு திங்கள்சந்தை மெயின் ரோடு, இலந்த விளை ரோட்டு பாதை. மெயின் ரோட்லேருந்து ஒரு முப்பது மீட்டர் தான் இருக்கும். ரெண்டு வீடு தாண்டா மெயின் ரோடு தான். நான் இது இன்டர்லாக் ரோடு, இன்டர்லாக் ரோட்லேருந்து ரெண்டாவது இடம். வீடு வைக்க ஒரு நல்ல அருமையான இடம். போக முடியாது. இதுதான் நம்ம இடம். ஒரு நாலே முக்கால் சென்ட் இடம். பார்த்தீங்களா, நல்லா ஸ்கொயராக இருக்க இடம். நாலே முக்கால் சென்ட் இடம். மின் பக்கம் பாதை தான், ஒரு பன்னெண்டு அடி பாதை. இது பஞ்சாயத்து பாதை தான். மெயின் ரோடு இது. இதோட ஒரு இடம் தாண்டோன்னா மெயின் ரோடு இருக்குது. நம்ம மெயின் ரோடுன்னா நம்ம திங்கள்சந்தை திக்கணங்கோடு மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு இடம் தாண்டணும், கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீட்டர் தாண்டோன்னே இருக்குது. ஒரு வீடு போடு அருமையான இடம், உயர்ந்த இடம், சதுரமான இடம். நாலே முக்கால் சென்ட் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற விலை வந்து சென்ட்டுக்கு வந்து ஏழு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ரேட்டு நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மியாகலாம். பக்கத்தில் எல்லாமே வீடு தான், மொத்த இடம் வீடு தான் இருக்குது. இந்த ஒரு எல்லா இடம் வீடு தான் இருக்குது. இது நம்ம இடத்தோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் வரும். சதுரமான இடம். நாலே முக்கால் சென்ட் இடமும் சதுரமான இடம். இந்த இடம் தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.